வணக்கம் அளவிற்கு வளர்ச்சியை எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகமும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமுமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் குரு வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த வருடம் துவங்கிய முதல் பதினெட்டு நாட்களுக்கு பிறகு ஏழாம் இடம் சப்தமஸ்தானத்திற்கு குரு வருவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது லாபத்தில் கேது இருப்பது என அனைத்துமே உச்சபட்ச வளர்ச்சியை சிங்குநடை போட்டு முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன விருச்சகராசிக்காரர்களுக்கு விருச்சகராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து பதினைந்து நாட்கள் அங்கு வலுவாக சஞ்சரிப்பார் அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக ரிசபராசியில் தான் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ரிசபராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது எனவே குரு தனது பகை கிரகமாக சுக்கரனை பார்த்தாலும் சுக்கரன் சமகிரகமாக பார்க்கிறார் எனவே தான் ரிசபராசியில் குரு அமர்ந்து இருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னிராசி ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது இந்த வருடம் சனி ஆட்சி பலம் பெற்று சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வெற்றங்க சனியின் அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிற அரங்கு சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய ஆற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் குரு மற்றும் சனியின் வக்ர பயிற்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு நிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதலும் இல்லை முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றன இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே வலுவாக சம கிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி தீமை கலந்து சமபலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட சிம்ம ராசியில் நுழைவதை விட கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் தனியுடன் இணைந்து தமிழ் வருடம் துவங்கிய ஒன்பது நாளில் குருவின் சஞ்சரிக்கிறார் மீனராசிக்குள் மாறுகிறாருங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மீனராசிக்கு மாறக்கூடிய உறுப்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிப்பார் அதற்கு பிறகு மேசம் ரிசபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் என பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பை பார்க்கும் போது திருச்சகம் தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார் இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது மங்கள காரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் காட்சி பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும் விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களக்காரகனின் அமைப்பு மற்ற நிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள் மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வலியையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது இப்படி நவ மிக முக்கிய ஐந்து கிரகநிலைகளின் அமைப்பும் இறக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 12 முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்களில் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு கிடைக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க தமிழ் புத்தாண்டு பிறந்த பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு உச்சம் நிவர்த்தி பெறுகிறார் மட்டுமல்லாது பனிரெண்டு இடங்களிலும் மாறி இந்த முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் சுக்கரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரக ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார் தமிழ் புத்தாண்டு துவங்கிய மூன்று தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார் உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடையில் சிரமம் இல்லாமல் மிக சிறப்பாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியனை வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த ஐந்து மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார் இந்த வருடத்தில் சூரியன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க சூரியனுடைய மாறுதல் வாழ்வில் துன்பம் கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது எனவேதான் சூரியன் கையாளக்கூடிய கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தையும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது விருச்சகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார் அவர் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் நுழைகிறாரங்க எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் காதல் திருமணம் உட்பட மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது பணப்புழக்கம் அதிகரிக்கும் நிதி சார்ந்த நெருக்கடிகள் கடன் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு ஆரோக்கிய தொல்லைகளும் விலகுங்க உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான ஒரு சூழ்நிலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு சுகஸ்தானத்தில் சனி வீற்றிருந்தாலும் கூட சனியால் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டக பாதிப்புகளை வெகுவளவில் குரு குறைக்கிறாருங்க எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களில் உத்தியோக சுவாசம் என்பது உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளை தரக்கூடிய வகையில் அமைகிறது அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கிறபடி நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதையே சனியும் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் கடின உழைப்பையும் நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய விருச்சகராசிக்காரர் செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய விருச்சகராசிக்காரர்களுக்கு லாப கேது பூர்வ புண்ணிய ராகுவாலும் அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உங்களது திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி தொழில்துறை வியாபாரத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து வருவதற்கான யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் பெரும்பாலும் சாதகமாகவே வேற்றிருக்கிறார் எனவே உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை பல்வேறு வகையான தடைகள் தோஷங்கள் சூழ்ந்திருக்கிறது என்ற நிலையில் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு மாறுதல் கிடைக்கும் ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை தோஷங்களை நீக்கி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்கரன் அது மட்டுமல்லாது குருவும் வலுவாக செஞ்சரிக்கிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் விருச்சகராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான யோகம் நிறைந்து ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்ற தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க திட்டமிட்டபடி பல்வேறு வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதலும் நிச்சயமாக கிடைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியும் ஆசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த வருடம் முழுவதுமே சஞ்சரிக்கப் போகிறார் ஜென்ம ராசிக்குள் இந்த வருடத்தில் நுழையவில்லை எனவே பல்வேறு வகையான நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் விருச்சகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு நினைத்து செயல்படுவதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு இந்த வருடம் துவங்கிய மூன்று நாளிலே அக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாரு புதன் எனவே எதிர்பார்க்கப்படிய உயர்கல்வியும் மிக சிறப்பாக கிடைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சப்தமஸ்தானத்திலும் சுக்கரன் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பது விருச்சகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்